அவர் கூட ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்க இந்த சேஷு, மாறன் இவங்க கூட இருந்தார்.
ம்.
இந்த படத்துலையும் எனக்கு என்ன ஆச்சுனாக்கா மேக்சிமம் பெருசாக எனக்கும் அவருக்கும் காம்பினேஷன் கிடையாது. இப்போ நான் சொன்னேனே சொக்கத்தங்கத்தில் கடைசி வரைக்கும் டேட் தரேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லையா அவர். நீங்கள் vadivelu மட்டும் நீ பண்ணு, நீ யாரையும் சேர்க்காம நீ மட்டும் தனியாக பண்ணு, சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவியா? பண்ணி இவ்வளோ பேர் வாங்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா?
இப்போ டைரக்டர் ஆக்டர் மணிவண்ணன் சாரை பத்தி உங்ககிட்ட கேட்கணும்.
இல்லை சார்,
அவர் கூட டிராவல் பண்ண அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
அவர் கூட நான் நடிச்சிருக்கேன்.
ம்.
அவர் படங்கள் ஒரு படம் அமைதிப்படை மாதிரியே ஒரு சத்யராஜ் சார் படம் ஒன்று பண்ணார்.
ம்.
அதில் நடித்தோம், நானும் அல்வாவாசும் நடிச்சிருப்போம் அந்த படத்தில்.
ம்.
அவர் வந்து காலையிலேருந்து பயங்கர பிஸியாக இருப்பார்.
ம்.
அவர் வருவார், பேப்பர் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அவர் பாட்டுக்கு எடுத்துக்கினே இருப்பார் நைட்டு வரைக்கும். யாருக்கு என்ன எடுக்கிறாங்கன்னே தெரியாது. நிற்க வச்சு இங்கே வாங்க, இங்கே அருமையான லொக்கேஷனு, ஓ இந்த பிளாக் நல்லா இருக்கு, அந்த பிளாக் நல்லா இருக்கு அப்படின்னு நல்லா. அந்த அவர் ஷூட்டிங் போயிட்டாலே வந்து என்னன்னா ப்ரொடக்ஷன் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே சமையல் எல்லாம் நடக்கும்.
ம். ம்.
ஒரு பக்கம் தோசை, ஒரு பக்கம் இட்லி இருக்கும், ஒரு பக்கம் மீன் குழம்பு, ஒரு பக்கம் கறி குழம்பு.
ருசியான சாப்பாடு கிடைச்சிரும்.
சாப்பாடு வந்து அவ்வளோ பிரமாதமா இருக்கும் லொக்கேஷன்ல. காலையில போனோம்னா சுட சுட, ஆனா ரெண்டு இட்லி கொடுங்க, கறி குழம்பு கொடுங்க, சாப்பிட்டு பேசாம உட்காந்துருப்போம். சரி ஷார்ட் வரும்போது கூப்பிடலாம் அப்படின்ட்டு. அவரும் வந்து ஷூட்டிங் அப்ப எந்த டென்ஷனே ஆக மாட்டார். அவர் சிரிச்சுக்கினே ஜாலியா இருப்பார். முடிஞ்ச வரைக்கும் எடுப்போம், இல்லையா ரெண்டு நாள் பிரேக் விட்டு அப்புறம் எடுப்போம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு ஒரு அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஸோ ஒரு ஜாலியான ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான டைரக்டர்லாம் கிடையாது, கோவப்படுறவர்லாம் கிடையாது. ஓகே.
அவர் மூடுக்கு அவர் சினிமா எடுத்துட்டு போயிட்டே இருப்பார். பட் அவர் அவருடைய படங்கள் வந்து பேசக்கூடிய படங்களா இருக்கும். அதுதான் மெயின்.
ம். ம். ம்.
அவருடைய படங்கள் எல்லாமே லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் குறிப்பா ஆமா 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 ஏ கிளாஸ்.
கொடி பறக்கத்துல நம்ம தலைவரோட வில்லனா வந்திருப்பாரு. அவரோட குரலும் அவருடைய அந்த வில்லத்தனமும் ஏ கிளாஸ் இன்னைக்கும் வந்து மறக்கவே முடியாத ஒரு விஷயம்.
அவர் அவர் ஒரு தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத ஒரு நடிகர், கம் இயக்குனர்.
ம். ம்.
அவர் ஒரு நம்ம ப்ரொடியூசராக இருந்தவர், மிகப்பெரிய மனிதர் அவர்.
ம். நிச்சயமா.
அவரெல்லாம் இன்னைக்கு சினிமாவில் இல்லாதது பெரிய ஒரு
இழப்பு. ஸோ ஒரு காலகட்டத்துல நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க.
ஆமாம் பிரேக் வந்து
அப்புறமா ஒரு பெரிய பிரேக். சோ அந்த பிரேக் எதனால வந்தது? அந்த டயத்துல நீங்க எப்படி உங்களை சமாளிச்சுக்கிட்டீங்க? ஏன்னா நீங்க வந்து ஒரு சினிமா பின்னணியே இல்லாத ஒரு குடும்பத்தில இருந்து வந்தவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதை மட்டுமே நம்பி உங்க ஃபேமிலி நீங்க தள்ளியிருப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்க குழந்தைகள் வளர்ப்புல இருந்து குடும்பத்துல இருந்து. ஸோ எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்க?
அது அதுதான் எனக்கே தெரியல, அது எப்படிதான் அந்த காலகட்டம் ஓடிச்சு, எப்படி நான் வாடகை கொடுத்தேன், குழந்தைங்களை படிக்க வச்சேன், இன்னைக்கு வரைக்கும் அது அதற்கு விடையே எனக்கு தெரியல உண்மையில. சர்வேல எப்படி நடந்தது, எப்படி, ஆனால் எல்லாமே நடந்தது.
நான் எதுவுமே வந்து குழந்தைங்க
அந்த சினிமா வாய்ப்புகள் இல்லாத டயத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
எனக்கு இந்த வேலையை விட்டா எந்த வேலையுமே தெரியாது. அதுதான் பெரிய மைனஸ்.
இல்ல ஏதாவது சீரியல்ல ஏதாவது நடிச்சீங்களா? இல்ல சீரியல் பக்கமே போலையா?
சீரியல் சீரியல் ஏதாவது பண்ணியிருப்பேன் அப்போ.
ஓகே.
இப்போ இந்த கொரோனாக்கு முன்னாடி வரைக்கும் நான் சீரியல் தரின்னு ஒரு சீரியல் ஒன்று பண்ணேன். அது கிட்டத்தட்ட ஒன் இயர் போச்சு.
ம் ம் ம்
கரெக்டாக அந்த ஒன் இயர் அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொரோனா வந்து, அதுக்கப்புறம் தான் டூ இயர்ஸ் கண்டினியூஸாக பிரேக் ஆகி உட்காந்துருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் தான் எனக்கு இப்போ சமீபமாக தான் ஒரு அது ஒரு வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம், கார்த்திக் யோகின்னு ஒரு இயக்குனர்.
ம்
அவர் வந்து எல்லா அதில் ஹீரோ மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் என்னுடைய கேரக்டர் மட்டும் அவருக்கு இன்னும் ஆர்டிஸ்ட் யாருன்னு தெரியாமல் மைண்டில் இருந்தது. அது என்னென்னா கொஞ்சம் அந்த டிப்பிக்கலாக வில்லேஜில் இருக்கிற மாதிரி இருக்கணும், திண்ணையில் உட்காந்துட்டு போகிற வரவங்கெல்லாம் கிண்டல் பண்ணிவிட்டு நக்கல் பேசிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வேணும் வேணும், அது யார் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருந்தார்.
ம் ம்
நான் இதுக்கு முன்னாடி தான் வந்து டைரக்டர்கிட்ட சொல்லி, டைரக்டர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தார்.
ம்
அது வந்து என்னென்னா கண்டினியூஸாக அதை வந்து ஃபீட் பண்ண முடியல அவர்னால. ஏன்னா அவருக்கு வந்து ரைட்டர்ஸ் யூனியனில் தலைவராக இருக்க மற்ற மற்ற வேலைகள் இருக்கிறதுனால இதை கான்சன்ட்ரேட் பண்ணி அதை பண்ண முடியல, அதை அப்படியே விட்டுட்டார்.
இருக்கிறதுனால அவர் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ம்
இது நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து சரி ஓகே இன்னையிலேருந்து அந்த யூடியூப்பை திரும்ப வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம எல்லாம் இது பண்ணி இப்போ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல் முதல்ல நான் ஐஸ்வர்யா டைரக்டர் மூணு பேரும் உட்காந்து ராசுகுட்டி படத்தை பற்றி பேசினோம்.
ம் அதை வளர்க்கலாம் அப்படின்னு. ம் ம்
தேர்ட்டி இயர்ஸ் ராசுகுட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலில் என்னை பார்த்துட்டு தான் அவர் வந்து ஆ இந்த வாய்ப்பே எனக்கு அதை பார்த்து தான் என்னை கூப்பிட்டாரு.
ம் ஆமா. ஆ ஓகே, இந்த வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அகைன் ஒரு கம்பேக்கும் டைரக்டர் சார் மூலமா தான்.
ஆ மூலமாக தான் வந்தது. ஏய் இவர் யாருன்னு பாரு, இவர் தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃபோன் பண்ணி என்னை வர வச்சு அவர் உடனே என்னை பார்த்து என்னுடைய வாய்ஸு கேட்ட உடனே வந்து சார் நீங்கள் தான் சார் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி.
ம்
அது எனக்கு வந்து கிட்டத்தட்ட மொத்தம் அது வந்து அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் கண்டினியூஸாக கேப்பே இல்லாமல் ஷூட் போச்சு.
ம் ம் ம்
நான் வந்து அதில் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒர்க் பண்ணேன், டே அண்ட் நைட்டு. அந்த படம் எனக்கு அதில் பெருசாக மேக்ஸிமம் எடுத்தது எல்லாமே அதில் வந்துடுச்சு. சின்ன சின்ன போர்ஷன் தான் அதில் ட்ரிம்மிங்கில் போச்சு.
ம் ம்
பட் அந்த படம் பெரிய இன்றைக்கி வந்து நல்ல பெரிய கலெக்ஷன். சந்தானம் படத்துலேயே அது வந்து இப்போ மற்ற படங்களை விட அது ஒரு பெரிய பட்ஜெட் படம், பெரிய பட்ஜெட் படம்.
ம்
பப்ளிசிட்டி அது இது என்னென்ன அவங்க கம்பெனி சைட்லேருந்து பண்ணணுமோ அதை அவ்வளவும் பண்ணி இன்றைக்கி வந்து சந்தானத்துக்கு திரும்ப ஒரு பெரிய ஹைப் அந்த படம் வடக்குப்பட்டி.
ஸோ உங்களோட அனுபவம் அவர் கூட எப்படி, சந்தானம் சார் எப்படி பழகிறது, அவர் கூட டிராவல் பண்ண?
ஆனால் இதுலேயும் சந்தானம் வந்து எனக்கு மிக ரொம்ப லொல்லு சபா பிகினிங்லேருந்தே எனக்கு தெரியும். பட் நான் வந்து டேரக்டர் அசிஸ்டண்ட்டுன்றதுனால பெருசாக என் கூட வந்து லிங்க் ஆக மாட்டார். அவர் என்னென்னா அவருக்கு அவர் கூட ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்க இந்த சேஷு, மாறன் இவங்க கூட இருந்தார்.
ம்
இந்த படத்துலையும் எனக்கு என்ன ஆச்சுனாக்கா மேக்சிமம் பெருசாக எனக்கும் அவருக்கும் காம்பினேஷன் கிடையாது.
ஓகே.
காலையில் வருவார், வந்தோடனே அண்ணன் அப்படின்னுவார், சரி ஓகே அவ்வளோதான், அதோட போயிடுவார். மற்றபடி நான் என்னுடைய சீனில் நான் ஆனால் ஒரு சீன்
தனித்தனி சீன் தான், ரெண்டு பேரும் கூட சேர்ந்து டிராவல் பண்ற மாதிரி இல்ல.
கூட சேர்ந்து பெரிய சீன் கிடையாது. ஆனால் பட்டு ஒரு கோயிலில் ஒன்று ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடக்கும். அந்த கோயிலில் உட்காந்து நான் பேசிகிட்டு இருப்பேன். அப்போ கொஞ்சம் காம்பினேஷன்லாம் வந்தது வந்தது பட் அது எல்லாமே வந்து தேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது.
ம் ஓகே.
எல்லாமே படம் ஃபுல்லாகவே டோட்டலாக எனக்கு ஒரு பெரிய பேர் கிடச்சிதுன்றது தான் பெரிய விஷயம்.
ம் ஓகே. இப்போ டைரக்டர் சாருடைய அந்த ஹீரோயின் கூட நடிக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு சேர்த்திருப்பாரு. ஸோ ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பீங்க நீங்க. அதெல்லாம் எப்படி சார் சொல்லி தருவாரா இல்ல எப்படி நீங்களா பண்ணக்கூடிய விஷயமா?
ஆமாம் ஆமாம். இல்லை
இந்த ரொமான்டிக் சீன்ஸ்ல ஐஸ்வர்யா மேம கட்டி பிடிக்கும் போது, அந்த பாட்டுல கேலி பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்குன்னு தனியா சீன்ஸ் காட்டுவாரு ஃபோக்கஸ்டா.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதை எப்படி நீங்க உங்களுக்கு அவர் சொல்லி தருவாரா, எந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதாவது நம்ம என்ன பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது டைரக்டருக்கும் தெரியும், சரி நம்மளுக்கும் கொஞ்சம் அது இருக்குன்றதுனால அந்தந்த சின்ன சின்ன இதில் வந்து நம்மளே பண்ணிக்கிறது.
ம் ம்
ஒரு சின்ன மூமெண்ட்டாக இருந்தால் அது வந்து மாஸ்டர் வந்து சொல்லி கொடுப்பாங்க.
ம்
சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸு அது இதுன்னா மாஸ்டரும் சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே.
ஜெகன் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் சேர்ந்து அதில் ஏதாவது மிக்சர் காரத்தை போட்டு எதையாவது ஒன்று பண்ண.
சரி, கண்டிப்பாக. இப்போ வந்து நான் இந்த வாய்ப்பெல்லாம் தவற விட்டுட்டேன், இதெல்லாம் எனக்கு வர வேண்டிய வாய்ப்பு என்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது அப்படின்னா என்ன மாதிரி வாய்ப்பு, என்ன படங்கள், என்ன கேரக்டர்?
ஆனால் நடுவில் அது மாதிரி கொஞ்சம் நடந்தது அதெல்லாம்.
ம்
சரி, அது அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. யார் கேட்டாலுமே வந்து அவர் டைரக்டர் கூட பிஸியாக இருப்பார்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு சில நிறைய படங்கள் அந்த மாதிரி ஒரு படங்கள் சூப்பர் குட்லேயே ஒரு ந நிறைய படங்கள் அந்த மாதிரி மிஸ் ஆகிருக்கு எனக்கு.
ம் ம்
அதாவது என்னுடைய நாலேஜுக்கு வராமையே
ஸோ அந்த கேரக்டர் பண்ணது யாரு, யாரு நீங்க பண்ண வேண்டியதை இவங்க பண்ணிட்டாங்க, இதனால
அது கொஞ்சம் வையாபுரி நிறைய பண்ணிட்டாப்புல அந்த மாதிரி. சூப்பர் குட்லேயே என்னுடைய நண்பரே டைரக்டர் எல்லாம்.
அவர் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டாரு, வாய்ப்புகளை விட்டுட்டாரு.
ஆ ஆமாம், நம்ம இல்லை அது இல்லை இது இல்லைன்னு எதையாவது ஒன்று சொல்லி. அப்போது டெலிகம்யூனிகேஷன் வேறு கொஞ்சம் இதுவாக இருந்தது. இப்போ வந்து செல்ஃபோனு அது இதெல்லாம் இருந்தது. முன்னாடி பேஜரு, லேண்ட்லைனு, அது என்னுடைய நாலேஜுக்கு வராமையே கேட்டால் அப்படியா அந்த மாதிரி யாரும் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படின்னு பார்த்தா அதில் வையாபுரி இருப்பாப்புல. அப்படிலாம் நிறைய நடந்தது சார்.
ஸோ இது எப்போ உங்களுக்கு தெரிய வந்தது?
இது இதுக்குள்ளே நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னொரு விஷயமும் நடந்தது, அது ஓப்பனாக நான் இப்போயே சொல்லிடுறேன்.
சேரன் வந்து முதல் முதல் பாரதி கண்ணம்மா படம் பண்ணாப்புல. பண்ணும்போது அவர் வந்து ஸ்கிரிப்ட் எழுதும்போதே வந்து ஹீரோ கூட ஜெகன் அண்ணன் ட்ராவல் பண்ணுறாருன்னு படம் பூரா எழுதி வச்சிருக்காரு.
ம் ம்.
எழுதி வச்சுட்டு எனக்கு பூஜைக்கு வந்து வீட்டுக்கு வந்து பத்திரிகையும் கொடுக்குறாரு. ஆனால் பூஜைக்கு கண்டிப்பாக வந்துருங்கண்ணே, உங்களுக்கு நான் அன்றைக்கே டேட்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்ற லெவலுக்கு போன படம் வந்து எப்படி vadivelu உள்ளே பூந்து அதை
பார்த்திபன் சார், மீனா மேம் நடிச்சிருப்பாங்க பாரதி கண்ணம்மா.
ஆ ஆமாம் அதில் வடி
அவர் தான் டிராவல் பண்ணியிருப்பார். நீங்க சொல்ற கேரக்டர்ல அவர் தான் ஃபுல்லா டிராவல் பண்ண
vadivelu அது எப்படி யாருனால நடந்ததுன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அது தெரியாது.
பண்ணல சேரன் சார் ஏன் இந்த மாதிரி அப்படின்னு.
ஆமாம், அவர் வந்து அவுடோர் போயிட்டார்.
ஓகே.
அவுடோர் போனதுக்கப்புறம் அப்போது தான் நான் சொல்கிறேன்ல, ஃபோனு கான்டாக்ட் எதுவுமே இல்லை.
ம்.
அவர் கிளம்பி எல்லாம் போய் படம்லாம் முடிஞ்சு ஷூட்டிங் எப்போ பார்த்தா இவர் நடிச்சிட்டு இருக்காரு. இது எப்படி இந்த இது
வாய்ப்பு எப்படி மாற போச்சு அப்படிங்கிறது தெரியவில்லை.
தெரில. அது இது வரைக்கும் யாரும் அதுக்கு ப உண்டான பதிலே சொல்லலை.
இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் அதே.
நிறையா அந்த மாதிரி அவர் அவாய்ட் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் இவங்க அவாய்ட் பண்ணுவாங்க.
ம்.
இதுக்குள்ளே நிறைய பாலிடிக்ஸு எல்லாமே இருக்குது.
ஸோ இன்னைக்கு வந்து திரையுலகத்துல என்னை பார்த்தா மறக்காம என்கிட்ட சந்தோஷமா பேசி ஒரு ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்கன்னா யாரு? இல்ல அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, பெருசா மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா?
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க, பண்ணுவாங்க. பின்னாடி எது செய்கிறாங்களோ என்னன்னு தெரியும், அது தெரியாது. பட் உண்மையாக இருக்கிறவங்க நம்மக்கிட்ட எப்போதுமே இப்போ மனோபாலா, இளவரசு, நிறைய பேர், ராஜகபூர் டைரக்டரு, இயக்குனர், அவங்க எல்லாரும் இயக்குனர்களும் நமக்கு நண்பர்கள் தான். எல்லாம் சககால நண்பர்கள். எல்லாம் சில பேர் டைரக்டர் ஆகி அதுக்கப்புறம் நடிகராக வந்திருப்பாங்க, சில பேர் நடிகராகி சில பேர் டைரக்டர் ஆகியிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்குமா ஒழிய யாருமே நமக்கு விரோதி அது இதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் இல்லை.
பட் இப்போ வந்து எனக்கு வந்து இது இதெல்லாம் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியுது சில விஷயங்கள் நம்மளை எப்படி எப்படி இது பண்ணாங்க அப்படின்ட்டு.
ம் ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து தான் எனக்கு தெரிஞ்சது, vadivelu வந்து இந்திராவில் நடிக்க வேண்டியது அப்படின்னு.
ஓகே, அந்த வாய்ப்பை நீங்க இது பண்ணிட்டதுனால அந்த வாய்ப்பு.
ஃபஸ்ட்டு வந்து வடிவேலை கூப்பிட்டு பேசியிருக்காங்க, அது எனக்கு தெரியாது.
ஓகே. ம்
கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு சம்பளம் வந்து செட் ஆகலைன்றதுனால அவரை வந்து நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு பேசி அது அது எனக்கு தெரியாது.
ம் ம்
என்னை கூப்பிட்டு பேசி பண்ணாங்க, நான் பண்ணிட்டேன். அப்போது இவன் இவர் என்னன்னா நான் செய்ய வேண்டியதை ஜெகன் போய் செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் ஏதோ தவறாக பண்ணு இது இதனால அப்படி கூட இருக்கலாம், இருக்கலாம், அது கூட இருக்கலாம்.
ம். ஸோ இதனாலதான் வந்து அந்த பாரதி கண்ணம்மா மாறப்பட்டது.
எனக்கும் அவருக்கும் நேரடியான எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இது உறவும் கிடையாது.
ஆனால் இப்போ வர வீடியோஸ் எல்லாம் பார்த்தா ஆர்த்தியே சொல்லுது வந்து ஐயோ அவரெல்லாம் யார் நடித்தாலும் பிடிக்கவே பிடிக்காது, அதை வந்து கட் பண்ணுவார்.
ம். ஆர்த்தி கணேஷ். ம் ம்.
ஆமாம் ஆமாம், ஆர்த்தி இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க அவரை பற்றின மைனஸான ஒரு விஷயங்கள் அது இதெல்லாம் நம்ம.
பார்த்திபன் சார். ம்
பட்டு எனக்கும் அவருக்கும் நேரடியான, என்னை பார்த்தா நல்லா தான் பேசுவார்.
ம்
பட்டு பின்னாடி போய் அவன் எதுக்கு ஏன்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்லைனாலும் இல்லை.
ம்.
நமக்கு உண்மையான விஷயம் எதுன்னு தெரியாது. ஏன்னா அவர் கூட நம்ம பெருசாக பழகலை, அவர் கூட நமக்கு எந்த ட்ராவலிங்கும் கிடையாது.
ம்.
அதான் நான் சொன்னேனே, சொக்கத்தங்கத்தில் கடைசி வரைக்கும் டேட் தரேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லையா அவர்.
ம்.
அவர் எந்த வாயே திறக்கல கடைசி வரைக்கும். அப்புறம் நாங்கள் டேட்டு ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஷூட்டிங் போகும்போது அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், சில விஷயங்கள் நிறைய கேப்டன்னு அவருக்கு கேப்டன் தான் அவருக்கு வந்து பூஸ்ட் பண்ணி அவருடைய படங்களில் நடிக்க வச்சு அவர் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அவரை வந்து நீ ஒரு கட்சி சார்பாக ஏதோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் தப்பு தப்பாக பேசி இன்னைக்கு வரைக்கும் அவர் டெத்துக்கு நீங்கள் போகலன்னு அவ்வளோ பிரச்சனை.
தவறாக பேசி அவர் அவருடைய டெத்துக்கு மட்டும் இல்ல, யாருடைய ஒரு விசேஷங்களுக்கும் சரி, எந்த மாதிரி விஷயங்களுக்கும் சரி போறதில்ல.
ஆடியன்ஸு பப்ளிக்கு யாருடைய ஒரு டெத்துக்கும் நீங்கள் போகிறதே கிடையாது. ஆ போகிறதில்ல. உங்கள் கூட நடித்த அவ்வளோ படங்கள் ட்ராவல். அதாவது மேடம் ஒரே ஒரு விஷயம், அதாவது இது வந்து நான் ஒருத்து நான் ஒரு விஷயம் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணி நடக்கணும்னா அது என்னாலன்னு சொல்லவே கூடாது.
டீம் ஒர்க் தான் எப்பவுமே.
டீம் ஒர்க்கு தான். நீங்கள் vadivelu மட்டும் நீ பண்ணு, நீ யாரையும் சேர்க்காம நீ மட்டும் தனியாக பண்ணு, சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவியா? பண்ணி இவ்வளோ பேர் வாங்க முடியுமா? சம்பாதிக்க முடியுமா? உனக்கு இது கூட ஒரு போண்டாமணி, ஒரு லக்ஷ்மண, பாபா லக்ஷ்மண, ஒருத்தன் விஜய கணேஷ், ஒரு கும்பல் வச்சுக்கின்னு தானே நீ ஒரு அல்வா வாசு இருந்தால் எல்லாரும் வச்சுக்கின்னு தானே நீ பெரிய ஆளான.
ம். ஆமா.
அது வந்து அவர் ஜென்ரலாகவே யாரையும் மதிக்க மாட்டார், டைரக்டரை மதிக்க மாட்டார், என்னென்னோ சொல்கிறாங்க. அது நமக்கு அவர் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற சந்தர்ப்பமும் நமக்கு கிடைக்கல. அவர் கூட பெருசாக பழகக்கூடிய சந்தர்ப்பமும் நமக்கு இல்லை. நம்ம இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், அவ்வளோதான். இதுக்கும் அதுக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.